கள்ள ஓட்டு போடுறதுல மிகச்சிறந்தவர்கள் யாருன்னு கடந்த காலம் உங்களுக்கு சொல்லியிருக்கும். உங்க வயதுக்கே நீங்க பார்த்துருக்கலாம், என்னுடைய இதுக்கு நானும் ரொம்ப காலமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரியான வேலைகள்ல ரொம்ப சிறப்பானவங்க, ரொம்ப கைதேர்ந்தவங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க பதறதும் நம்மளுக்கு அதைத்தான் காட்டுது. வர வர சகோதரர் திருமா மேல் இருக்கிற மரியாதையே குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆளுங்கட்சிக்கு முட்டு கொடுக்க வேண்டியதுதான். அதுக்காக இப்படியா உங்க கூட்டணி கட்சிக்கு இவ்வளவு தூரமா முட்டு கொடுப்பீங்க? யாராவது கொண்டு போய் ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த போய் கேம்ப்ல அடைக்க முடியுமா? கரூர் பக்கம்தான் எலெக்ஷன் டைம்ல அப்படி நடக்குது. அப்படி யாரு பண்றா? எப்படி மக்களை வந்து கொண்டு போய் நாங்களே போவோம் பிரச்சாரத்துக்கு, மக்கள்லாம் ஒரு பக்கம் ஒரு பில்டிங்லேயோ இல்லை ஒரு மரத்தடியிலையோ சுற்றி வளைக்கப்பட்டு அமர வைக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்கு நேர நேரத்துக்கு டீ, காஃபி, பரோட்டா, காஞ்சி போன பரோட்டா இதெல்லாம் வந்துடும். அவங்களுக்கு பிரியாணி கூட கொடுப்பாங்களாம். அதுக்கு போய் சும்மா உட்கார்ந்துருக்கிறதுக்கு பணம் கொடுப்பாங்களாம். இப்படி ஒரு ஒரு செட்டப் வந்து, இப்படி ஒரு பழக்கம் வந்து கரூர் மாவட்டத்துல தான் எல்லா தொகுதிகள்லையும் இது நடக்கும். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல்களில் இது ரொம்ப கொடிகட்டி பறக்கும். மற்ற சமயத்துல இப்படி பண்ண முடியுமான்னு தெரியல பொது தேர்தலின் போது. ஆனா இடைத்தேர்தல்களில் நாங்க பார்த்திருக்கோம், இப்படித்தான் பார்த்திருக்கோமே தவிர எலெக்ஷன் கமிஷனே கொண்டு போய் சிறுபான்மை வாக்குகளை எல்லாம் எடுத்துட்டு ஒரு கேம்ப்ல கொண்டு போய் அவங்கள அடைச்சு இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இது ஜனநாயக நாடு. இன்னைக்கும் நம்மளுக்கு ஜனநாயகத்து மேல நம்பிக்கை இருக்குது. அதனால இதையெல்லாம் யார் பண்ணுவான்னு உண்மையிலேயே கண்டுபிடிச்சு அதை மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அவருடைய கூட்டணி கட்சியான தொல் திருமா போன்றவர்களும் அவங்க அதை நிறுத்துறாங்கன்னா பரவாயில்ல, அதை நிறுத்துறது இல்லை.